Hi everybody, Jailer two announcement Pongal நம்ம சன் பிக்சர் அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் பாத்தீங்கன்னா ரெண்டு நாளா சமூக வலைதளங்களை தெறிக்க விட்டுட்டு இருந்தாங்க. சன் பிக்சர் அதிரடியா நம்ம தலைவரின் சொந்தங்களுக்கு அப்டேட் கொடுக்க போறாங்க அப்படின்ற தகவல் வந்திருந்து, இது கூலியா இல்ல ஜெயிலர் டூவா அப்படின்னு ரொம்பவும் கன்ஃபியூஷன்ல இருந்தது. இன்னைக்கு கிளியர் பண்ணியிருக்காங்க நம்ம சன் பிக்சர். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நெக்ஸ்ட் சூப்பர் சாகா அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு போட்டு பொங்கல் சும்மா தெறிக்க விட்டுருக்காங்க. Jailer two Jailer two உடைய ப்ரொமோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்க முடிச்சிட்டாங்க, ரெடியா இருக்கு. வெறித்தனமான ஒரு ப்ரொமோ. முன்னாடி இருந்தது பாத்தீங்கன்னா நம்ம தலைவர் அனிருத் நெல்சன் இருப்பாங்க இல்லைங்களா, இப்போ அதுல வித்தியாசமா இருக்குதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலைவர் அதுல டயலாக்கும் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இன்னும் நிறைய பேர் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் அங்க குறிப்பிட்டிருக்காங்க. இந்த படத்துல பாத்தீங்கன்னா தனுஷ் அவர்களும் இணைந்து இருக்கிறதா ஒரு தகவல் வந்திருந்து, அதுக்கப்புறம் கேஜிஎஃப் நடிகை ஸ்ரீநிதி ஷெட்டி இவங்க இணைஞ்சிருக்காங்க அப்படின்ற தகவலும் வந்திருந்து. எது எப்படியோ நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ் தான். ஜெயிலர் அப்படி ஒரு மரண மாஸ் காட்டியிருந்தது. வசூல் வேட்டையில பார்த்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பதுல இருந்து எழுநூறு கோடி அப்படின்னு சொல்லப்படுது. இதோட அதிகமா ஆயிரம் கோடி இருக்கும் அப்படின்றதான் என்னுடைய ஆணித்தரமான கருத்து. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அதிரடி காட்ட போறாரு ஜெயிலர் டூ. சன் பிக்சர் பார்த்தீங்கன்னா அதிரடியா ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டு அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னாக்கா அதை இணைச்சிருக்கும் பாருங்க. Get ready super Saaho announcement அப்படின்னு போட்டு தெறிக்க விட்டுருக்காங்க. அவங்க தயாரித்த படங்களுடைய அந்த காட்சிகள்லாம் போட்டு சூப்பரா அந்த வீடியோ இருந்துச்சு. இப்போ ஜெயிலர் டூக்கு எல்லா ரசிகர்களும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இந்த ஜெயிலர் டூ ப்ரோமோ தலைவருடைய பிறந்த நாளுக்கு வெளியிடுறதா சொல்லியிருந்தாங்க. அப்போ கூலியுடைய அப்டேட் கொடுத்துட்டாங்க. அதனால பொங்கல் ரிலீஸுக்கு கண்டிப்பா தலைவருடைய ப்ரோமோ இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இன்னைக்கு அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதோ இணைச்சிருக்க பாருங்க. தலைவரின் சொந்தங்கள் போடுறா வெடிய அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. தலைவரின் சொந்தங்கள் கொண்டாட்டத்தில் இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தலைவருடைய பொங்கலாக தான் இருக்கு. ஆமாங்க, வேட்டையன், லால் சலாம், படையப்பா ரீ ரிலீஸ். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்று தலைவருடைய ஜெயிலர் டூ ப்ரமோ வீடியோ வெளியாக போகுது. எப்படியாப்பட்ட ஒரு அதிர்வலையை ஏற்படுத்த போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா தலைவருடைய கூலி அந்த படத்துல இருந்து ஒரு ஐம்பது செகண்ட் வீடியோ தாங்க. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வைப் அடங்கவே இல்லை, சிக்குடு வைப்.
இப்போ இந்த வீடியோ மட்டும் வைரல் ஆச்சுன்னா எப்படியெல்லாம் பட்டி தொட்டியெல்லாம் பட்டியை கிளப்போகுது அப்படின்றத சொல்லக்கூடாது. ஏன்னா நான் சொல்ல மாட்டேன், நீங்க பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் ஒன் அந்த ப்ரொமோ வீடியோ பார்த்தீங்கன்னா சாதனை படைச்சது. இது வரைக்கும் வந்த ப்ரொமோ வீடியோவிலேயே இந்த வீடியோ தான் அதிக பார்த்ததா அறிவிக்கப்பட்டது. அந்த சாதனையை கண்டிப்பா ஜெயிலர் டூ ப்ரொமோ வீடியோ முறியடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. கூலி படம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தள்ளி போயிருந்தா சொல்றாங்க. எப்போ அப்படின்னாக்கா ஆகஸ்ட் பதினாலாம் தேதி கூலி படம் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஆல்ரெடி அவர் சென்னையிலேருந்து புறப்பட்டு கிளம்பிட்டாங்க. தாய்லாந்துல ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஷூட்டிங்ல மரண மாஸ் காட்டிட்டு இருக்காரு. லோகேஷ் கனகராஜ் கதி கலங்கி போயிருக்காராம். என்ன அப்படின்னாக்கா ஷூட்டிங்ல ஸ்டண்ட் நடக்கும்போது எந்த ஒரு டூப்பும் வேண்டாம் அப்படின்னு தலைவர் ஆணித்தரமா சொல்லிட்டாராம். நம்ம லோகி ஆடி போயிட்டாராம். இதெல்லாம் ரிஸ்க்கு சார், நீங்க டூப் போட்டுதான் ஆகணும் அப்படின்னு அங்க ஸ்டண்ட் மாஸ்டர் அறிவுறுத்தல் சொல்லியும் தலைவர் கேட்கலையா. நான் தான் பண்ணுவேன், ஏன்னா அது ரியாலிட்டி போயிடும் அப்படின்னு தலைவர் ரிஸ்க் எடுத்து ஸ்டண்ட்லாம் பண்ணிட்டு இருக்காரா அப்படின்ற தகவல் வந்திருக்கு. எது எப்படியோ கூலி படம் ஒரு ட்ரீட்டா இருக்க போது.
சண்டை காட்சியில் வந்து கூலியில் டூப்பே போடலை சார்.
ரஜினி சாருக்கு.
ரஜினி சார் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பண்ணியிருக்காரு. ஸோ டூப் போடாமல் பண்ணிருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இது படம் வரும்போது உங்களுக்கு தெரியும்.
சண்டை காட்சியெல்லாம் செய்யக்குள்ள லோகேஷ் பயந்துகிட்டு இருந்தாராம். ஏன்னா டூப் போடாம ரிஸ்க் எடுக்கிறாரு தலைவர் அப்படின்னு. ஏற்கனவே நம்ம மேல பழி விழுந்துச்சு, என்ன ஆயிட போகுது ஏதாயிட போகுதுன்னு ரொம்பவும் பயத்துல இருந்தாராம். ஆனா தலைவர் ரொம்ப கேர்ஃபுல்லா சூப்பரா பண்ணியிருக்காராம். அருமையா வந்திருக்கு அப்படின்ற தகவலை பதிவு பண்ணியிருக்காரு. படம் வரும் பாருங்க, சிறப்பா இருக்கும், தரமா இருக்கும், சிறப்பான சம்பவம் கண்டிப்பா கூலி அப்படின்னு தெரிக்கி விட்டுருக்காரு. இது எப்படியோ சூப்பர் ஸ்டார் எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஸ்கிரீன் பிரசன்ஸ்ல மாஸ் காட்டிடுவாருங்க. அதுல எந்த குறையும் வைக்க மாட்டாரு. இது வரைக்கும் ஐம்பது வருஷமா நம்ம தலைவர் நம்மளை மகிழ்வித்து கொண்டு இருக்கிறார். அவரை ஸ்கிரீன்ல பார்த்தாலே போதும் நாங்க கொண்டாட ரெடி அப்படின்ற கூட்டம் இருக்கிற வரைக்கும் அவரை யாராலையும் அசைக்க முடியாது. ஆனா இப்போ நிறைய பேர் வந்து அரசியலுக்கு வரல அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அவர் ஏங்க அரசியலுக்கு வரணும்? அரசியல்வாதினா இப்ப என்ன ஆகி போச்சு தெரியுங்களா? ஏமாற்றுவாதி. அதாவது மக்களை ஏமாற்றி பிழப்பு நடத்தும் ஈன பிறவிகள் அப்படின்னு சொல்லலாம். நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதி கிடையாது, ரஜினிவாதி. மக்களுக்கு நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர்கள் ரஜினிவாதி. அதனால அரசியல் வேண்டாம் அப்படின்னு தலைவர் ஒதுங்கிட்டாரு. இதுதான் சிறப்பான தரமான சம்பவம். இருந்தாலும் தன்னால முடிஞ்ச உதவிகளை மக்களுக்கு செய்து கொண்டே இருக்கார். இப்போ அரசியலுக்கு யார் வரா, எந்த நடிகர் வராங்க அப்படின்னா, மார்க்கெட்டு போனதும் அவங்க என்ன அங்க போனியாகாத இருக்காங்கல்ல அந்த நடிகர்கள், வேற வழி இல்லை, பொழப்புக்கு வழி இல்லாம பொழப்பு தேடி அரசியலுக்கு வராங்க. எப்படியாவது பொழைச்சு போகட்டும், அரசியல் நமக்கு வேண்டாம். எது எப்படியோ இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் டூ ப்ரோமோ கொண்டாட நீங்களா ரெடியா? அது மட்டும் இல்லைங்க, Jailer one Jailer ஒன்ல பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர் பட்டாளங்கள் இதுல இணைஞ்சிருந்தாங்க. குறிப்பா சொல்லணும்னா மோகன்லால், சிவராஜ்குமார் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கேமியோ ரோல் தான். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எக்ஸ்டெண்டட் கேமியோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ரம்யா கிருஷ்ணா இவங்க நீலாம்பரியில அவ்வளோ அற்புதமா தன்னுடைய கேரக்டர் சிறப்பாக செஞ்சிருப்பாங்க படையப்பால. இப்போ ஜெயிலர்ல மிரட்டி இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மிர்னா மேனன் இவங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய நடிப்பால அவ்வளோ அற்புதமா கவர்ந்தாங்க. நிறைய அவங்களுக்கு பட வாய்ப்பு வந்தது அப்படின்னு நிறைய பேட்டிகளை சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு பேட்டி ஒன்று அவங்களுடைய பேட்டி ஸ்டார்ட் பண்ணதுமே தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. தலைவர் யார் சொல்லுவோம்? வெறித்தனமான ரசிகர்கள் தான் தலைவர் அப்படின்னு சும்மா தெறிக்கி விடுவாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா தலைவருடைய வெறித்தனமான ரசிகை தாங்க அப்படின்னு நிரூபிச்சுட்டாங்க. அந்த நிருபரே வந்து மிரண்டுட்டாரு, ஆ தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ கேளுங்க.
தலைவர் வந்து நேச்சுரலாவே அவர்கிட்ட அவர்கிட்ட அந்த ஸ்டைல் எல்லாம் இருக்கு.
ஆ தலைவர்.
மிர்னா மேனன் இவங்க பார்த்தீங்கன்னா வசந்த ரவிக்கு மனைவியாக நடிச்சிருப்பாங்க, தலைவருடைய மருமகளா. ஓகேங்களா? இவங்க அற்புதமான தன்னுடைய நடிப்பால நிறைய பட வாய்ப்புகளை இப்ப பெற்றிருக்காங்க. இவங்களே தன்னுடைய வாயால சொல்லியிருக்காங்க நிறைய பேட்டிகள்ல. இப்போ தலைவருடைய ஜெயிலர் டூல கண்டிப்பா இவங்க இருப்பாங்க அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ஜெயிலர் டூ படம் அப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு இவங்க தான் வந்து அப்டேட்டு முதல் முதல்ல வெளியிட்டாங்க. இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட வீடியோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலைவர் ஸ்டைலா தான் இருப்பாரு, படத்துல மட்டும்தான் ஸ்டைலா இருப்பாருன்னு நினைச்சேன். ஆனா நான் முதன் முதல்ல ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் பார்த்தேன். பார்த்ததுமே எனக்கு சந்தோஷமாயிடுச்சு. அவர்கிட்ட அந்த பாசிட்டிவ் ஆரா. அது மட்டும் இல்லைங்க, அவரு திரையில மட்டும்தான் ஸ்டைல் பண்ணுவார்னு நினைச்சேன். ஆனா மனுஷன் ஒரு ஒரு மூமெண்ட்டும் ஸ்டைலா இருக்குதுங்க. அவர் உக்காருது ஸ்டைலு, நின்னா ஸ்டைலு, நடந்தா ஸ்டைலு, பேசினா ஸ்டைலு, அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு தோணுதுங்க. அவரு என்ன கேட்டாரு, நீங்க என்ன உங்களுக்கு ஹேபிட்? நான் சொன்னேன் ஹார்ஸ் ரைடிங். ஹார்ஸ் ரைடிங் வா அப்படின்னு அவரும் எக்ஸிட்டா கேட்கிறாருங்க. நான் என்ன சொல்றேனோ அவ்வளோ வியப்பா கேட்கிறாரு. எனக்கு அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கணும், பேசிக்கிட்டு இருக்கணும், பேசிக்கிட்டே இருக்கணும்னு தோணுதுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, நான் ஜெயிலர்ல நடிச்சப்போ அந்த இன்ட்ரோல் பிளாக் பார்த்து நான் மிரண்டுட்டேங்க அப்படின்னு தெரிச்சு ஓடிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. எது எப்படியோ தலைவர் எப்போதுமே அங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாருக்கிட்டையும் ஜாலியா இருப்பாரு. ரெடி கேமரா அப்படின்னு சொன்னா அவ்வளவுதாங்க, ஷார்ட் ரெடின்னு சொல்லிட்டா போதும், மனுஷன் அப்படியே புயலா மாறிடுவாராங்க. அங்க பாக்குறவங்களா ஷூட்டிங்ல அப்படி தெரிச்சு ஓடுவாங்களாம். தன்னுடைய நடிப்பால அவ்வளோ அற்புதமா இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா மக்களை கவர்ந்து இழுத்த ஒரே நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய Jailer two promo Pongal அன்று ரிலீஸ் ஆக போகுது. நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, Jailer two எவ்வளவு கலெக்ட் பண்ணும் அப்படின்றதையும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.